ஒரு பாட்டில். ஐயோ மங்கையர்.
இந்த தண்ணி இருக்கிற மாதிரி அவங்க அளவு சரியா வருமானு வேற கேக்குறேன்.
டாக்டர் அவர்களே, இந்த மாநில சோதனை பண்ணுங்கள்.
சொல்லுங்க. இது இப்போ வாங்க. இதுக்கு தான் ரொம்ப நேரமா இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இவனுக்கு தான் ப்ராப்ளமா?
ஆமா, அவருக்கு தான்.
இவனுக்கு தான் ப்ராப்ளமா?
ஆமா,
ஏ இங்க வாங்க. ஏ ஈத்தர சிரிக்கலா? நீ அங்க போனீங்கன்னா அப்புறம் இங்க என்ன மயிர்னா போல இருக்கு.
ஏ ஃப்ராடுக்கார டாக்டர் ஒழுங்கா செக் பண்ணியா படுக்க போட்டு.
ஓகே நீ வா.
தருதல டாக்டர்
அவன்கிட்ட கரண்ட் இல்ல, என்கிட்ட லைன் இழுப்ப முடிவாக்குறாங்க.
ஏய் இரு இரு இரு, செக் பண்ணிடுவோம். எதா இருந்தாலும் செக் பண்ணிடுவோம்.
ஐயோ அஜனார் கிங்கு வயசு
எல்லாத்தையும் பாத்துருவோம்.
சூடு பிடிச்சிரு.
பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு வேணாம் வேணாம்
ஏய் வாய மூடியா.
இது கூட விரைக்குது, இது விரைக்க மாட்டேங்குது.
வேணாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
என் வாயை கட்டி போட்டீங்கடா.
ஐயோ அமுக்காதியே அமுக்காதியே அமுக்காதியே.
இவர்களை எங்கிட்டு கடத்தியா புடிச்சிட்டு வந்தியா?
எங்க அக்கா, எங்க அக்கா.
ஏ நண்டு டாக்டரு, அவன் நெஞ்சில வைக்காத. ஜெயப்பிரியா
ஜெயப்பிரியா.
ஜனப்பிரியா, அவனை நெஞ்சில வச்சு பார்த்தாத்தேன், அவனை நெஞ்சில வச்சு பார்த்தாத்தே உன்னை குந்துரும்.
நிறுத்து நிறுத்து, சத்தம் போடுறது. இரியா, இங்க வாயா.
Hello 1 2 3 check check. Hello மாமா மாமா.
எங்க ஆகி வைக்கிறா? டாக்டரா நின்னையா?
இரு இரு இரு, எல்லாமே அடிபட்டு போச்சு. இந்த பாடியில ஒண்ணுமே இல்ல, சுத்தமா ஒண்ணும் இல்ல.
குடிக்கும் போது யோ யோ சிம்பாடியா சிம்பா பயிரம் பாஞ்ச கட்ட
வேற வழி இல்ல, வேற வழி இல்ல. டேய்
வயிறு மஞ்ச கட்டையா? ஏண்டா அந்த புள்ளையில ரெண்டு பேரையும் மாசமாக்க சொன்னா நீ மாசமா இருக்கியடா.
வயிறு மஞ்ச
இது என்னடா இது?
கட்ட சிம்பாடியா
ஏய் என்னடா ரெட்ட ரெட்ட பிரசவமா இருக்குடா.
ஏங்க ஏங்க புள்ளதாச்சி அப்படிலாம் வம்பளுக்காதீங்க.
ஏய்
ஐயோ என் புருஷன் உடம்பு ஃபுல்லா உப்பு விளைச்சு.
யமதர்மா
வைரம் பாஞ்ச கட்டைக்கு இங்கிட்டு ஒண்ணு கிடக்குது, இங்கிட்டு ஒண்ணு கிடக்குது, சைடுல எத்த தனியா.
டாக்டர், டாக்டர் எனக்கு ஒரு சந்தேகம் டாக்டர்.
என்ன என்ன என்ன?
அவனுக்கு ஏன் டாக்டர் தொப்புள் இப்படி இருக்கு?
ஒருவேளை தொப்புள் வழியா புள்ள எட்டிக்கிட்டு பாக்குதா?
ஏங்க கிட்டத்தட்ட 9 மாசம் மாசமா இருக்காருங்க.
இது என்னடா? இது என்ன உடம்பு?
சிம் Sim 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 sim
மாசமா இருக்கும். கோழி குண்டு
அது gym body. Gym ஜும் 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 அப்படி இருக்க கூடாது. Gym body.
சிம்படி
இங்க வா, முதல்ல உனக்கு யூரின் டெஸ்ட் பண்ணணும். போ உள்ள போ, நர்சம்மா இருக்குது. யூரின் டெஸ்ட் முதல்ல யூரின் எடுத்துட்டு வா. போ உள்ள, உள்ள போ,
நரசம்மாவா
உள்ள யாரு நரசமா இருக்கும்?
போ. டேய் ஏய், நீ ஏன்டா பின்னாடி போற?
ஏங்க நானும் என் புருஷன் பின்னாடி,
மாமா இல்ல.
மாமா வயிறை புடுங்க போற, இங்க வாடா.
ஏங்க நானும் என் புருஷன் முன்னாடி போகவா?
மாமாவுக்கு கேனு பிடிக்க போறா
நானும் போகவா?
நீ போறியா?
சார்?
வா வா, வந்துருச்சு வந்துருச்சு.
கருப்பா வருது.
என்ன இது யூரினா?
சரக்கு அடுத்த சரக்கு ஊரா கருப்பா வருதுடா.
டேய் ஏய், இது என்னடா இது?
சார் அதை திறந்து மோந்து பாருங்க, மூத்திரம் வாடை வருதான்னு பார்ப்போம்.
இங்க வாடிங்க.
டாக்டர் நீங்க வேணா குடிச்சு பாருங்க டாக்டர்.
இல்ல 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 இல்ல,
டாக்டர் நீங்க குடிச்சு பாருங்க அந்த யூரினை.
இது சரி வராது. இது வந்து இந்த யூரின்ல வந்து எல்லாமே கலந்துருச்சு.
டாக்டர். இந்த யூரின் உப்பு வைக்குமா டாக்டர்?
அது இப்ப செக் பண்ணிடுவோம் பாரு.
ஐயோ என் தம்பிக்கு மூத்தத்தை கொடுத்து முடியலே. ஐயோ என் தம்பிக்கு போய் மூத்தத்தை கொடுத்து முடியலே. எப்போ இவரு நிப்பாட்டி தானே அடிப்பாரு. இன்னைக்கு மாட்டுல குடிச்சு விட்டானே.
ஏன் என்ன என்ன புடி புடி. என்னடா செக் பண்ணா ஏன்டா ஏன்டா பயந்து வர்றேன்?
அது இது கரெக்டா இருக்கான்னு செக்அப் பண்ணி போயிருக்கேன்.
என்னப்பா எல்லாம் சரியா இருக்குதா?
சுகர் சுகர்
லைட்டா இனிக்குது. இனிக்குதா?
சுகர் கூடிருச்சு.
அது அதான், அது ஒண்ணும் இல்ல.
மூத்திரம் எந்த காலத்துலடா இடிச்சிருக்கு?
அது
உப்பு காய்க்குமா டாக்டர்?
உப்பு கைக்கும். ஏன் இனிக்குதுன்னா அந்த சுகர் லெவல் இப்படி போயிட்டு இதுல இப்படி கிராஸ் அடிச்சு அப்படி இது யூரின் டீ போலியா வந்தனால.
நீ கொஞ்சம் குடிச்சு பாருடா தங்கம்.
நல்லா இருக்கா டாக்டர்? இப்ப உப்பு இருக்கா, புளிப்பு இருக்கா, இனிப்பு இருக்கா?
ஆமா லைட்டா இனிக்குது.
டாக்டர் ட்ரீட்மெண்ட் எப்ப தொடங்க போறீங்க?
என்னடா தொண்டையெல்லாம் கட்டுது? டேய் என்ன தரா குடிச்ச தொண்டையெல்லாம் கட்டுது?
அவருக்கு மூத்தரம் தாங்க.
என் வாழ்க்கையே சரக்கு தான்.
வாழ்க்கை வாழ்க்கை சரக்கு தானா? வாழ்க்கையே சரக்குத்தான்.
வாழ்க்கையே சரக்கு தான்.
வாழ்க்கையே சரக்குத்தான்.
வாழ்க்கையே சரக்கு.
ஐயோ இவங்களை வச்சுக்கிட்டு பெரிய யாரு அவன் இங்க அடிச்சுக்கிட்டு கிடக்குறான். இங்க டீ சப்ளை நடந்துகிட்டு இருக்குது. என்ன ஒரு எகத்தாலா ஏன் இவர் இப்படி படுத்து கிடக்குறாங்க. மாமா நாங்க இங்க கத்திட்டு கிடக்குறோம், நீங்க சொகுசா உட்காந்து டீயை குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நல்ல விஷயம், அருமையான விஷயம். எந்த ஊர்லயும் நடக்காத ஒரு புதுமையான விஷயத்தை கேட்டாங்க நம்ம ஊர் மக்கள். மற்ற ஊருக்கு போறிய, காமெடி பண்றிய, சிரிக்க வைக்கிறிய, அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விழிப்புணர்வா சொல்லுங்க, மக்களுக்கு நல்லதா இருக்கணும், நல்லதா இருக்கணும். இப்ப இருக்கிற சமுதாய மக்களுக்கு சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் நல்லதா இருக்கணும்ட்டு ஒரு மது விழிப்புணர்வு நாடகத்தை நடத்த சொன்ன நமது மக்களுக்கு நல்லா ஜோரா கைதட்டு. எந்த ஊர்லயும் கேட்காத ஒரு விஷயம், அற்புதமான விஷயம். பாய்ஸ், நம்ம என்ன boys? Kings boys, Kings boys, Kings boys. அருமையாக அது பேருக்கு ஏத்தாப்புல. ஆமா, இவ்வளவு நேரம் சிரிக்க வச்சாலும் சந்தோஷப்படுத்தினாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இருக்க இளைஞர்கள்ட்ட கேட்டுக்கிற ஒரே விஷயம் அதான், குடிக்காதிய, இருக்கிறத அந்த கஞ்சா போயில அது இதுன்னு போட்டு உடம்பத்தை கெடுத்துக்காதிய. இப்ப இந்த இளம காலத்துல நல்லா இருக்கும், பின்னாடி அதான் பிரச்சனையாகும். இந்த மாதிரி குழந்தை இல்லாம போயிடும். ஏற்கனவேலாம் ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு அசால்ட்டா நம்ம ஆள், நம்ம தாத்தாலும் எங்க தாத்தாளுக்கெல்லாம் 11 உள்ள.
எங்க வீட்டுல 9 டிக்கெட்டு.
பாத்தியா, ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு இடத்துலயும் அப்படிதான் இருக்கு. எப்படி பெத்த அப்படின்னா எங்க அப்பத்தாட்ட போய் கேட்டா அது என்ன ஏதோ தூக்க வரிசையில படுத்தி உங்க ஐயா வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு புள்ள. அடுத்த நாள் அடுத்த மாசம் புள்ள, அதுக்கு அடுத்த வருஷம் புள்ள, இப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு
ஏன் டாக்டர் சும்மா படுத்தா குழந்தை வந்துருமா?
சும்மா படுத்தா வரும். அது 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 அப்படித்தான் சொல்லுச்சு.
நீ செத்த உள்ள வாயே.
எங்க அத்தாலாம் சொல்லுச்சு, எப்படி தான் இப்போ இவ்வளோ புள்ள பெத்த அப்படின்னு கேட்டோம்னா, எங்க ஐயா உங்க ஐயா முகத்தை பாக்குறதுக்கே எனக்கு 2 வருஷம் ஆச்சுன்னு சொன்னிச்சு. அதுக்குள்ள 3 புள்ள பெத்துருச்சு.
அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப இருக்க காலத்துல ஒரு புள்ள வைக்கிறதுக்கு அவ்வளவுக்கு முக்குறோம் முணங்குறோம். அதனால அந்த விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க. புள்ள வைக்கிறது மட்டும் கிடையாது, நிறைய விஷயத்துல உடம்ப போட்டு சீக்கடிக்கிறது, எந்த ஒரு செயல்பாடுமே இல்லாமல் போயிடும். அதனால இப்ப இருக்க இளைஞர்கள்ட்ட தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், மது பழக்கத்தை விட்டுருங்க, போதை பொருட்களை விட்டுருங்க அப்படிங்கிறத அன்போடு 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 கேட்டுக்கொண்டு
கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்துங்கள் மக்களே, கைத்தட்டுங்கள்.
அதுதான் தெரியல என்னமோ சொல்ல வாங்க.
உண்மையிலேயே குடினால கல்லீரல் கணையம் அனைத்து பார்ட்ஸும் ஃபர்ஸ்ட் காலி பண்றது அதுதான். ஓ
ஏய்
குடிக்க கூடாது.
ஏய் சாக் சாக்
டார்லிங். ஏ ரோஸ் ரோஸ்
ஏய் இது யார் இது?
உலலே உலே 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 ஓ.
சாக். ஐயோ
ஏய் இங்க வா. நீ என்ன யம தர்ம மயம் மாதிரி இருக்க?
யம தர்மனே எங்க அப்பன் தான்.
யம தர்மம் உங்க அப்பன் தானா? உங்க அப்பனால கரெக்ட் பண்ண முடியாதுன்னு உன்னை அனுப்பி விட்டுருக்கானா?
எங்க அப்பனால கரெக்ட் பண்ண முடியாதுன்னு என்ன அனுப்பி விட்டுருக்கான்.
நீ எதுக்கு இங்க வந்த?
இங்க நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டு ஊருக்கு கூட்டு போண்டு வந்தேன்.
ஏய் அப்படியா? சரி சரி.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்தடி சும்மா அத்தா அத்தா பச்சா கிளி.
சார், டாக்டர்
ஏய் பச்சை கிளிடா. மூஞ்சி மோரே பாரு.
டாக்டர்
ரெண்டுல நான் ஒண்ணு தொடு மாமா.
சொல்லு சொல்லு சொல்லு, என்னமோ சொல்ல வரே சொல்லு.
டாக்டர், நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன?
இனிமே நான் குடிக்கவே மாட்டேன் சார். டாக்டர்
சூப்பரா கைதட்டு, நல்லா கைதட்டு. குடிக்க மாட்டேன் ஓதிடா. அதான் சரக்கு
சத்திய சோதனை.
ஏன்னா
இது
சாராயத்தை குடிக்காத.
சாராயம் இனிமே குடிக்க மாட்டேன் டாக்டர்.
Very good very good.
சத்திய சோதனை.
டாக்டர் சாராயம் குடிக்க மாட்டேன், கல் குடிக்கலாமா?
சத்திய சோதனை.
என் புருஷனை அடிக்காதீங்க, அடிக்காதீங்க டாக்டர்.
அப்ப கட்டி குடி. அப்படி கட்டி குடி, நல்லா இருக்கு அது கேக்குறதுக்கு.
சாராயம் வேற கல்லு வேறடா.
சத்திய சோதனை.
ஏய் ஏண்டா சாராயம் குடிக்க மாட்டேன் அது விஷம்னா அப்ப கல் என்ன உனக்கு? என்ன இனிப்பு இதா உனக்கு?
ஏயா யோ
கோச்சுராது டாக்டர், நான் சாராயம் குடிக்க மாட்டேன், கல்லும் குடிக்க மாட்டேன்
எதையுமே குடிக்க கூடாதுடா. அப்ப கைதட்டு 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 எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டு.
Doctor.
Super right very good.
சாராயம் குடிக்க மாட்டேன், கல்லும் குடிக்க மாட்டேன், கஞ்சா மட்டும் குடிச்சுக்கிறவா?
என் புருஷனை அடிக்காதீங்க டாக்டர்.
வாடா வாடா வாடா. இந்த மாதிரி
ஏயா அத பண்ண மாட்டேன் இத பண்ண மாட்டேன்னு சொல்றியே, நீ பண்றதுக்காண்டி நாங்க பண்ண மாட்டேன் எங்களை சும்மா விடுவியா? நீ மனுஷனா?
சரி டாக்டர், சரி டாக்டர்.
அவன் என்னமோ சொல்ல வர்ற. இரு இரு
அவன் சாராயமும் குடிக்க மாட்டேன், கஞ்சா குடிக்க மாட்டேன்.
நான்
ஐயோ செய்ய பிரியா செய்ய வர்றியா?
டாக்டர் இவ்வளவு நேரம் அவருக்கு செக் பண்ணிய, இங்கே இங்கே இங்கெல்லாம் வச்சு செக் பண்ணிய, கடைசி வரைக்கும் அவருக்கு என்ன பார்ட்ஸ் காலியாக இருக்கு, என்னென்ன உடல் உறுப்புல என்னென்ன காலி எதுவுமே சொல்லலை நீங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா செக் பண்ணு. அதுதான் அதுதான் அந்த கல்லீரல் இருக்கு இல்லையா?
ஆமா,
கல்லீரல் கணையம் குடலு எல்லாமே அவுட் ஆகி போச்சு.
ஓ
கிட்னி நல்லா இருக்கா?
கடனை கட்டணும் டாக்டர்.
கிட்னியை வச்சுதான் கடனை கட்டணுமா?
உட்காருங்கப்பா கிங் பாய்ஸ் உட்காருங்க. இன்னைக்கு படி அளக்கிற மகராஜங்க நீங்க தான்.
பொண்டாட்டி கிட்னியை கொடுத்து வேணாம்.
டாக்டர் ஐயா,
உட்காருங்க உட்காருங்க, இந்த சைடில் உட்கார, உட்காருங்க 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 உட்காருங்க.
நாட்டுக்கு நல்லதா சொல்லுங்க. நலிப்பாய்வோம்.
ஆமா.
டாக்டர் ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு நல்லதா சொல்லுங்க. குடிக்கிறதுனால எவ்வளவு கெடுதல் இருக்கு?
இப்போ தாயா சொல்லி முடிச்சேன்.
ஆமா, யாரும் குடிக்க கூடாது.
அதே யாரும் குடிக்காதிய, தயவு செய்து உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன். ஆத்தா நீ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அப்படி சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, இந்த தூய்மையை குடிக்காம என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அது மாதிரி இருக்கணும் தான்.
டாக்டர் நான் சொல்றேன், யாரும் குடிக்காதீங்க.
என்ன சொல்ற? Very good.
இன்னைக்கு நான் சொல்றேன், அப்படியே குடிக்கிறதா இருந்தா நல்ல சரக்கை வாங்கி குடிங்க.
கொடூரமா
போட்டான்னு வச்சுக்கோ, மண்டண்டெல்லாம் பெரு
அதே மாதிரி இன்னொரு விஷயம், சின்ன பொண்ணுங்க, அதாவது 5வது படிக்கிற பொண்ணு, 6வது படிக்கிற பொண்ணு, இன்னைக்கு அப்போ உள்ள காலகட்டத்திலலாம் ஒரு 11வது படிக்கிறப்ப 12வது படிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு 16 17 வயசுல தான் வந்து இந்த மாதிரி காலங்க அந்த பிள்ளைங்க வந்து பெரிய பொண்ணு ஆகுங்க.
பெரிய பொண்ணா வர்றது. ஆமா,
ஆனால் இந்த சிக்கன் ரைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்னைக்கு 5வது படிக்கிற பொண்ணு, அதாவது 10 வயசு பொம்பளை பிள்ளைகள்லாம் இன்னைக்கு பெரிய பொண்ணு ஆயிருதுங்க.
10 வயசுக்கு கீழேயே வந்துருதுங்க.
வயசுக்கு வந்து அந்த அதான் ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
ஆமா
ஒரு சிறிய வேண்டுகோள், சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ் இதெல்லாம் குழந்தைகளுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணி.
ஆமா.
சிக்கன் ரைஸ் வாங்கி தராதீங்க, பொரிச்ச கறி வாங்கி தராதீங்க. இதெல்லாம் வாங்கி தரதுனால குழந்தைகளுக்கு கேடு. குடிக்காதீங்க. மது குடிக்கிறதுனால குடும்பத்துக்கும் கேடு, உடலுக்கும் கேடு. நல்லதை செய்யணும்னு சொன்னால் நாட்டு மக்கள் குடிக்காம இருக்குன்னு சொன்னா. இதுல இன்னொன்னு சொல்றேன், இதுதான் முக்கியமான விஷயம்.
சொல்லு தலைவா, சொல்லு
சொல்லு சொல்லு சொல்லு
டாக்டர், உங்களிடத்தே இவ்வளவு தொலைக்கி வர்றதே
சொல்லுங்க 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 சொல்லு.
தலைவா, சொல்லு தலைவா,
இர்ரா, இவ்வளவு தொலைக்கு டாக்டர் நீங்க பண்ண வேலைதே.
ஏன் நான் என்ன பண்ணேன்?
தலைவா
நாம் இருவர் நமக்கு இருவர் எழுதி போட்டீங்க.
ஆமா.
இவங்க ஊரை அதை பார்த்துக்கிட்டு ரெண்டு குழந்தையோட பூரா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க.
ஆ
ஒரு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ
பொம்பளை பிள்ளை நல்ல முறையில் வளர்ந்து போயிருது.
ஆ
இந்த ஆம்பளை பையன் ஒருத்தனா இருந்தேன்டா ஊர்பட்ட செல்லம் பண்றான்.
ஆ. ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
அவனு யார் எவனுமே நல்லது பண்ண மாட்டான். ஒருத்தனா இருக்கவே எவனுமே நல்லது பண்ண மாட்டான். எல்லா சாட்டையும் பண்றான்.
அதனால இப்ப என்ன சொல்ல வர்றியா?
ஏன் சொல்ல வர்றேன், நாம இருவர் நமக்கு எழுதி போட்டீங்க.
ஆ ஆ
இந்த பொண்ணை நல்ல முறையில வளர்த்துறாங்க.
ஆ.
இந்த ஆம்பளை பையன் 2 லட்ச ரூபாய்க்கு வண்டி கேட்கிறான்.
2 லட்சம் ரூபாய்க்கு வண்டி கேட்கிறா.
ஆம்பளை பையன் தொலைக்கணும்னு சொன்னா 2 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கி கொடு.
ஆ.
பொம்பளை பிள்ளைய தொலைக்கணும்னா 1 லட்ச ரூபாய்க்கு செல்லு வாங்கி கொடு.
அற சக்கா.
அப்படின்றதுனால எத்தனை பிள்ளை வேணாலும் பெறலாம். ஏன் ஒரு குடும்பத்துல 3 பிள்ளை இருந்தா அப்ப 3 பேத்துக்கு வண்டி வாங்கி தர முடியாதுல்ல?
அதுதான். ஆ. ஆமா.
அதுக்காகத்தான் ஒருத்தர் மட்டும் நம்ம கெஞ்சக்கூடாது.
அப்பனா என்ன சொல்லாருன்னா குடும்பத்துக்கு
நாம் இருவர் நமக்கு இருவர் வேணாம்.
வேணாம்.
நம்ம இருவருக்கு எவ்வளவு நாளும் பெறட்டும், குழந்தை பிறக்கட்டும்.
அதுதான் இந்த ஒண்ணு வைக்க முடியாம இங்க உருப்படி தெரியுது.
தலைவா போடுற.
போடுங்க.
நல்லா ஜோரா கைத்தடுங்க பாப்போம், நல்லா கைத்தடுங்க. இந்த மது விழிப்புணர்வு நாடகத்துக்கு இது முக்கியத்துவம் தந்து இன்னைக்கு இதை நம்ம ஊரில் பண்ணுங்க, அய்யனார் ஊத்து நம்ம ஊரில் பண்ணுங்கன்னு சொன்ன அந்த கிங்ஸ் பாய்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சிக்கனு இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. சரியாக மோஷன் போகாது, பயிர் உப்பும் இல்லை செரிமானம் அந்த மாதிரி உப்புன மாதிரியே இருக்கும், செரிமானம் ஆகாது.
இதை மூடு முதல்ல.
நாட்டுக்கோழியாக எடுத்து சாப்பிடுங்க, நாட்டுக்கோழி நல்லது.
ஆமா ஆமா ஆமா, சாப்பிடு. ஏன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன் இப்போ வர்றது எல்லாமே எல்லாமே கேடு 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 என்பதை என்போடு சொல்லி, வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம், வேணாம் அது பழக்கம்,
வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க கூட்டி பழக்கம், வேணாம் அது.
வீணா உடம்பு கட்டு கொடலு நோகுமே, வீணா உடம்பு கட்டு கொடலு நோகுமே, உங்க ஆசை மனைவி புள்ள அம்பு ஆகுமே, உங்க ஆசை மனைவி புள்ள அம்பு ஆகுமே. வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம், வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம்.
வேணாம் அது வழக்கம், வேணாம் ஒண்ணு கொடி வழக்கம், வீணா உடம்பும் கெட்டு குடலு வேகுமே. ஓ ஆசை ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
16 வயசு புள்ள, 16 வயசு புள்ள பள்ளி கூடம் போற புள்ள, 16 வயசு புள்ள பள்ளி கூடம் போற புள்ள, பார்ட்டின்னு அங்கு இங்கு குடிக்க போகுதே, பார்ட்டின்னு அங்கு இங்கு குடிக்க போகுதே, நம்ம பண்பாளத்தை மறந்து புட்டு பாலா போகுதே, நம்ம பண்பாளத்தை மறந்து புட்டு பாலா போகுதே. வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம், வேணாம் அது பழக்கம், வேணாம் உங்க குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு கொடலு நோகுமே, வீணா உடம்பு கட்டு கொடலு நோகுமே, உங்க ஆசை மனைவி புள்ள அம்பு ஆகுமே. மனித இனத்துக்கெல்லாம், மனித இனத்துக்கெல்லாம் மதிப்பு தரும் நாயி கூட, மனித இனத்துக்கெல்லாம் மதிப்பு தரும் நாயி கூட, குடிச்சவன் முன்னே வந்தா ஒதுங்கி ஓடுது, குடிச்சவன் முன்னே வந்தா ஒதுங்கி ஓடுது, நீ படுத்திருந்த வாய சுத்து ஈடு ஆடுது, நீ படுத்திருந்த வாய சுத்தி ஆடுது. போடு. வேணாம் அது பழக்கம், வேணாம்
வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க கூட்டி பழக்கம், வேணாம்.
மது பழக்கம் வேணாமுங்க குடி பழக்கம், வேணாம் மது பழக்கம் வேணாமுங்க குடி பழக்கம், வேணாம் மது பழக்கம் வேணாமுங்க குடி பழக்கம்.
இங்க வா, முதல்ல கெட்ட பழக்கம் உனக்கு வேணான்னு முதல்ல சொல்லணும். என்ன செய்யற நீ?
உண்மையிலே நாங்கள் நடித்ததை காட்டிலையும் இங்கே இதை நடிக்க வச்சாங்க நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாவில் அய்யனார் ஊத்து கிராமத்தார் கிங் பாய்ஸுக்கு தான் நன்றி சொல்லணும். டக்கு டக்கு டக்கு.
நன்றி நன்றி நன்றி. அற்புதமான நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி. இது வந்து நம்ம அங்கிட்டு ராம்நாடு, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் மட்டுமே நாடகத்தை பார்த்துருப்பாங்க. ஒரு புது விதமாக நம்ம ஊர் சைடு நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பாடுறது. maruthamani மாமா
வாங்க மருமகனே, வாங்க. நண்டு நண்டு உன்னைய பாவம் கச்சேரிக்கு போறவன இங்க கூப்பிட்டு வந்து அய்யனார் ஊத்து இளைஞர் பாய்ஸ் கிங் பாய்ஸுக்காக அவங்க ஒரு நல்ல மனசுக்காக நம்ம எல்லாரும் இணைஞ்சு வந்திருக்கிறோம்.
ஏ இரு இரு. ஆமா
அவங்கள நல்லபடியா சந்தோஷப்படுத்திட்டு ஒரு டப்பாங்குத்து பாட்டு போட்டு.
இருடா. சாரி, நாங்க வண்டலூர் சூழ இருந்து ஒரு ஆளு. என்ன செய்யறா? அது கொஞ்சம் கொஞ்சம் புத்தி விசுவாசனம் இல்லாத ஆளு, அப்படித்தான் பட்டு பட்டு மாறுவாப்புல. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.